வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் வருகின்ற 18ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கூடுதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி 15ஆம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை விலகுவதற்கு சாதகமான சூழல் உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டெல்லியில் ஜனவரி 13ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்புகழ் குழு அறிக்கையின் அடிப்படையில் நடைபெற்ற வெள்ள தடுப்பு பணிகள் தொடர்பான வெள்ளை அறிக்கையை விரைவில் வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி 31ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற உள்ளதாகவும் பிப்ரவரி 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் ஏற்படும் புகார்களை தெரிவிப்பதற்கு புகார் எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் வாய்ப்பிருந்தால் பங்கேற்பேன் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். TNPSC group 2, 2A முதன்மை தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளது. இனி 2 ஆண்டு பிஎட் படிப்பிற்கான அனுமதி கிடையாது என்றும் பிஎட் படிப்புகள் 4 ஆண்டுகள் என தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிவித்துள்ளது. சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு 100 மின்சார பேருந்துகள் வாங்க டெண்டர் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுகவின் கொடி சின்னம் பயன்படுத்த OPS அவர்களுக்கு தடை தொடரும் என்றும் மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் அவர்களது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு வசதியாக நாளை முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக இளைஞரணி மாநாடு சேலத்தில் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் திறப்பு விழாவில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் கார்கே மற்றும் சோனியா காந்தி ஆகியோர் பங்கேற்கப் போவதில்லை என்று அக்கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. சென்னை தீவுத்திடலில் நாளை மாலை 5 மணிக்கு பொருட்காட்சி தொடங்கப்பட உள்ளது. மேலும் 12 மற்றும் 13 ஆகிய தேதிகளில் பொதுமக்கள் கட்டணமின்றி பொருட்காட்சியை பார்வையிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக் குமார் அவர்களின் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகின்றனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவையிலிருந்து தாம்பரத்திற்கு ஜனவரி 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடல் பகுதியில் பலத்த காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விசைப்படகு மீனவர்கள் இன்று மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. அயலக தமிழர் தின விழா சென்னையில் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது.
தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று முதல் 3 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதன் காரணமாக நாளை ரேஷன் கடைகள் இயங்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. வழக்கமாக 15ஆம் தேதி வழங்கப்படும் மகளிர் உரிமைத் தொகையானது பொங்கல் பண்டிகையொட்டி நேற்றே வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. IPL போட்டிக்காக கிரிக்கெட் வீரர் தோனி அவர்கள் பயிற்சியை மீண்டும் தொடங்கியுள்ளார். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஆர். சண்முகசுந்தரம் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தின் நாசிக்கில் நடைபெறவுள்ள 27வது தேசிய இளைஞர் விழாவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.